லிட்டில் விங்ஸ் என்ற குறும்படத்திற்கான தேசிய விருது வென்ற மதுரையைச் சேர்ந்த ஒளிப்பதிவாளர் சரவண மருதுவின் குடும்பத்தினர் அவருடைய கொலை தொடர்பான உண்மையை வெளிக்கொண்டுவர அரசு உதவ வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். சரவண மருது கடந்த 2023ஆம் ஆண்டு மர்மமான முறையில் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டார்.
டெல்லிக்கு போனோம். சரவண மருதுக்கு போய் அவார்டு வாங்க போனோம் என் மகனுக்கு. அந்த அவார்டு வாங்கினது ரொம்ப பெருமை. இன்னும் என் மகன் இருந்திருந்தால் இன்னும் ரொம்ப ரொம்ப அவார்டு வாங்கியிருப்பான், எனக்கு பெருமை சேர்த்துருப்பான். இப்போ அவன் இல்லாதது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
பாண்டியனுடைய அக்கா மருதவள்ளி இன்றைக்கி டெல்லியில் போய் சரவணமருது சவுந்தரபாண்டி சார்பாக எங்கள் அம்மா அந்த விருதை பெற்றுட்டு வந்திருக்காங்க. அதாவது 2023 வந்து அவருடைய காணான்னு சொல்லிட்டு நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். திருநெல்வேலியில் ஷூட்டிங்கில் இருந்தார். ஷூட்டிங் முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு வராரு. காலையில் சாப்பிட்டுட்டு மத்தியானம் கிளம்பி போகிறாரு, வீடு திரும்பலை. அதனால் நாங்கள் போய் போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஜெயந்திபுரம் போலீஸ் ஸ்டேஷனில் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். 15வது நாள் வந்து அவர் இறந்துட்டதாக மேலூர் பக்கம் கீரனூர் கண்மாய் பகுதியில் வந்து பாடி எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கு என்ன அப்படின்னா, எதற்காக யார் கொலை செஞ்சாங்கன்ற இன்ன வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. அவங்க எஃப்ஐஆர் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, அவங்க அந்த கைது செஞ்சவங்க என்ன சொன்னாங்களோ அதை பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. இன்ன வரைக்கும் எங்ககிட்ட எங்கள் குடும்பத்தை கூப்பிட்டு இது இப்போ வந்து ஜெயந்திபுரத்துலேருந்து மேலூருக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கேஸ் மாறிடுச்சு அப்படின்னா, அந்த பகுதியில் கொலை நடந்தனால அங்கிட்டு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேஸ் வந்து மேலூர் ஸ்டேஷனில் தான் இருக்குது. அவர் 1.5 வருட காலங்களுக்கு அப்புறம் டிஎன்ஏ டெஸ்ட் நடந்திருக்கு. இது வரைக்கும் அவருடைய வழக்கில் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் மட்டும்தான் நடந்திருக்கு, வேறு எந்த ஒரு விசாரணையும் நடக்கலை. இன்னும் எங்கள் குடும்பத்தை வந்து காவல்துறையினர் அணுகி எந்த ஒரு விசாரணையும் நடத்தலை. எங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, சரவணமருது சவுந்தரபாண்டி எதற்காக கொலை செய்யப்பட்டார், அந்த ஒரு உண்மைத்தன்மை, யார் கொலை செஞ்சாங்க, இது ஒன்று. அதாவது நாங்கள் இந்த நேரத்தில், அதாவது ஒரு குடும்பமாக, ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து தன்னுடைய விடாமுயற்சியில் வந்து இன்றைக்கி இந்தியானோட உச்சத்தில் நிற்கக்கூடியவர் சரவணமருது சவுந்தரபாண்டி. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அவர் உயிரோடு இருந்திருந்தாருன்னா நம்மளுடைய இந்தியா வந்து உலக அளவில் கொண்டு போய் வச்சுருப்பார். ஆனால் அவர் உயிரோடு இருக்கிறப்ப இன்டர்நேஷ்னல் அவார்டெல்லாம் வாங்கியிருக்காரு. இன்டர்நேஷ்னல் அவார்டு, ஸ்டேட் அவார்டு, இந்த மாதிரி பல விருதுகளை வாங்கியிருக்காரு. என்ன ஒன்று, அவருடைய இறப்புக்கு அப்புறம் அந்த தேசிய விருது பெற்றது ஒரு வருத்தம் இருந்தாலும், அவருடைய இறப்புக்கான காரணங்கள் உண்மைத்தன்மை தெரியாது எங்களுடைய குடும்பத்துக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.